வணக்கம் நண்பர்களே. ஒரு காலத்தில் தனது சீடர்களுடன் நடைப்பயணம் மேற்கொண்டு சென்றபோது புத்தர் ஒரு சிறிய கிராமத்தை கண்டார். அந்த கிராமத்தில் சில நாட்கள் தங்க வேண்டும் என்று அவர் தீர்மானித்தார். இந்த செய்தி கிராமமெங்கும் தீப்பிடித்தது போல பரவியது. கௌதம புத்தர் அவர்களது கிராமத்திற்கு வந்துள்ளார் என்பதை அறிந்த மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கேட்பதற்காக கூட்டம் கூட்டமாக வந்து சந்திக்கத் தொடங்கினார். புத்தரும் அனைவருக்கும் அமைதியாக அவர்களின் கேள்விகளுக்கு விடை கூறிக்கொண்டிருந்தார். அப்போது ஒரு கிராமத்தவன் எழுந்து, புத்தரே, எங்கள் கிராமத்தவர்கள் எல்லாரும் கடினமாக உழைத்து வாழ்கிறோம். எது கிடைத்தாலும் அதற்காக இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். ஆனால் எங்கள் கிராமத்தில் ஒரே ஒரு மனிதன் மட்டும் எந்த வேலையும் செய்யாமல் இருப்பவன். அவன் எப்போதும் ஏழைத்தனத்திற்கு இறைவனையே குற்றம் சொல்லிக் கொண்டே இருக்கிறான். அவனை நாங்கள் யாராவது நிறுத்த முயன்றால் எங்களையும் திட்டி இறைவனையும் திட்டிக் கொண்டிருப்பான். நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என புரியவில்லை என்று சொன்னான். புத்தர் சிரிப்புடன், அவனை என்னிடம் அழைத்து வாருங்கள் என்றார். உடனே மற்றொருவன், ஆச்சாரியரே, அவன் மிகவும் முரட்டுத்தனமானவன். உங்களையும் திட்டக்கூடும். அது எங்களால் சகிக்க முடியாது. அதனால் அவனை இங்கே வர சொல்வது சரியில்லை என்றான். புத்தர் மெதுவாக, கவலைப்படாதீர்கள், அவனை அழைத்து வாருங்கள். நான் அவனுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என்று சொல்லுங்கள் என்றார். புத்தரின் வார்த்தைகளை கேட்ட சிலர் அந்த மனிதனிடம் சென்றார்கள். ஆரம்பத்தில் அவன், இந்த சாமியார்களெல்லாம் போலி, யாரிடமும் நான் வரமாட்டேன் என்று மறுத்தான். ஆனால் புத்தர் உன் பிரச்சனைக்கு தீர்வு சொல்வார் என்று கேட்டதும் விருப்பமின்றி வர சம்மதித்தான். அவன் வந்ததும் புத்தரை நோக்கி கடுகடுவென, எதற்காக என்னை அழைத்தீர்கள்? என்ன சொல்லப் போகிறீர்கள்? என்னையும் நீங்கள் இறைவனை திட்டாதே என்று சொல்லப் போகிறீர்களா? ஏன் நான் திட்டக்கூடாது? என்ன கொடுத்துள்ளார் இறைவன்? பயனற்ற உடலை மட்டும் தந்திருக்கிறார். உடலுடன் வாழ பணமும் வேண்டும். பணம் கொடுக்காமல் உடல் கொடுத்தால் அதை வைத்து என்ன செய்வது? என் பணப்பிரச்சனையை தீர்த்து தர முடியுமா? முடியாவிட்டால் உங்கள் சாக்கு பொட்டாளத்தை எடுத்து இந்த கிராமத்திலிருந்து போய்விடுங்கள். எல்லா முனிவர்களும் போலி என்று அகங்காரமாக கூறினான். அவனுடைய பேச்சைக் கேட்டும் புத்தர் கோபப்படாமல் அமைதியாக சிரித்தார். பின்னர், நண்பா, நான் உன்னை இறைவனை நம்பு என்றும் நம்பாதே என்றும் சொல்ல வரவில்லை. ஒருவரின் சந்தோஷமும் துக்கமும் அவரின் சொந்த கர்மத்தின் விளைவுகள். பிறரை திட்டி நேரத்தை வீணாக்குவதற்கு பதிலாக உழைத்தால் உன் பணப்பிரச்சனை தீரலாம் என்றார். இதை கேட்ட மனிதன் இன்னும் கோபம் கொண்டு, எனக்கு உன் போதனை வேண்டாம், நான் பணத்துக்கு வந்தேன், பணத்துக்கு முடிவு சொல்ல முடியாவிட்டால் போய்விடு என்று சத்தமிட்டான். அவன் இவ்விதம் பேசும்போது நேரடியாக அறிவுறுத்துவது பயனில்லை என்று புத்தர் உணர்ந்தார். புத்தர் மெதுவாக, நண்பா, என்னிடம் பணமில்லை, எனக்கு பணம் தேவையும் இல்லை. ஆனால் நான் ஒரு அரசனை அறிவேன். அவரிடமிருந்து உனக்கு பணம் பெற வழி ஏற்பாடு செய்யலாம். ஆனால் அதற்கு பதிலாக நீயும் அரசனுக்கு ஏதோ ஒன்றை கொடுக்க வேண்டும் என்றார். உடனே அவன், என்ன கொடுக்கப் போகிறேன்? என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்றான். புத்தர் சாந்தமாக, அரசனின் மகன் பிறந்தது முதலே குருடன். அவர்களது வைத்தியர் உயிருடன் இருக்கும் ஒருவரின் கண்களை பெற்றால் இளைஞனின் பார்வையை மீட்டெடுக்கலாம் என்று கூறியுள்ளார். நீ இரு கண்களையும் கொடுத்தால் அரசன் உன் உடல் எடைக்கு சமமான பொன் நாணயங்களைத் தருவார். அப்போது நீ சுகமாக வாழலாம் என்றார். அவன் கோபம் கொண்டு, என்னது, என் கண்களை கொடுக்கணுமா? நான் ஒருபோதும் என் கண்களை யாருக்கும் கொடுக்க மாட்டேன். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கொடுக்க மாட்டேன் என்றான். புத்தர் மீண்டும், ஆனால் உனக்கு பணம் மிகவும் தேவையல்லவா என்று கேட்டார். அவன் உடனே, ஆமாம் தேவை, ஆனால் கண்கள் இல்லாமல் பணம் இருந்தால் என்ன பயன் என்றான். புத்தர் அமைதியாக, சரி, இரண்டு கண்களும் வேண்டாம், ஒரு கண்ணை கொடுக்கலாமே, அதற்கும் அதிகமான பொன் நாணயங்களை அரசன் தருவார் என்றார். அவன் கோபமாக, நீங்க பைத்தியமா? நான் ஒரு கண்ணையும் கொடுக்க மாட்டேன். என் கண்கள் விலை மதிப்பற்றவை, அவற்றை தர முடியாது என்றான். அப்பொழுது புத்தர் சிரித்து, உனக்கு இன்னும் அதிகமான பணம் வேண்டுமென்றால் அதையும் அரசனிடம் கூறி ஏற்பாடு செய்து தர முடியும் என்றார். அவன் தன்னால் சகிக்க முடியாமல், போதும், என் கண்கள் விலை மதிப்பற்றது, நான் எந்த காரணத்துக்கும் அதை விற்க மாட்டேன், எனக்கு பணம் தேவையில்லை என்று சத்தமிட்டான். புத்தர் மென்மையாக, நண்பா, சில நேரத்திற்கு முன்பு நீ உன் உடலை பயனற்றது என்று திட்டிக் கொண்டிருந்தாய். ஆனால் இப்போது உன் கண்கள் விலை மதிப்பற்றவை என்று உணர்கிறாய். கண்கள் உடலின் ஒரு சிறு பகுதி மட்டுமே. கண்கள் விலை மதிப்பற்றவை என்றால் முழு மனித உடல் எப்படி பயனற்றதாகும் என்று கேட்டார். அந்த வார்த்தைகள் அந்த மனிதனின் மனதை தூக்கி போட்டது. அவன் கண்களில் நீர் வழிந்து புத்தரின் பாதத்தில் விழுந்து அழுதான். புத்தர் அவனை எழுப்பி, நண்பா, இயற்கை நமக்கு கொடுத்துள்ள இந்த உடல் மிக பொன்னானது. ஆனால் பெரும்பாலும் அதை மதிக்காமல் தங்களைத் தாமே குறைத்து மதிக்கிறார்கள். சில நிமிடங்களுக்கு முன்பு உனக்கே உன் உடல் பயனற்ற போல தோன்றியது. ஆனால் இப்போது அது மதிப்பில்லாத ஒரு பொக்கிஷம் என்று உணர்கிறாய். மனிதன் இலவசமாக கிடைக்கும் ஒன்றின் மதிப்பை பெரும்பாலும் புரிந்து கொள்ள மாட்டான். பலரின் வாழ்க்கையில் ஏமாற்றம் வரும்போது அவர்கள் தங்களை பயனற்றவர்கள் என்று எண்ணத் தொடங்குகிறார்கள். ஆனால் அவர்கள் மறந்து விடுகிறார்கள், இந்த மனித உடலும் இந்த மனித பிறப்பும் இயற்கையின் உயர்ந்த பரிசு. நன்மையும் தீமையும் செய்ய தெரிந்த ஒரே உயிரினம் மனிதன். எந்த செயலின் விளைவை புரிந்து கொள்வதற்கும் என்ன சரி என்ன தவறு என்று தீர்மானிக்கத் தெரிந்த ஒரே உயிரினம் மனிதன். அதனால் இப்படிப்பட்ட விலைமதிப்பற்ற மனித பிறப்பு கிடைத்திருக்க நாம் நன்றி கூற வேண்டும். நமக்கு இல்லாதவற்றை நினைத்து வருந்த வேண்டாம். நமக்கு உள்ளவற்றின் மதிப்பை உணர்ந்து வாழ வேண்டும். மனித பிறப்பு கிடைத்ததே ஒரு அதிர்ஷ்டம். அதை எப்படி பயன்படுத்துவது, நம் வாழ்வை எப்படி படைப்பது, நம் மனதை எப்படி சீராக வைத்திருக்குவது, இதெல்லாம் நம் கைகளில்தான் உள்ளது. நீங்கள் உங்களை நம்பினால், உங்களிடம் உள்ளவற்றின் மதிப்பை உணர்ந்தால், உங்கள் வாழ்க்கை நிச்சயம் ஒளியால் நிரம்பும். இந்த கதையின் சிறு செய்தி: உங்களிடம் உள்ளவற்றை பாருங்கள், அதற்காக நன்றி கூறுங்கள். வாழ்க்கை தானாகவே அழகாகிவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் எங்களுக்கு புதிய ஊக்கமாக இருக்கும். நன்றி. இதுவரை கேட்டதற்கு மனமார்ந்த நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.